வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரொம்ப பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. இப்போ பாமக கட்சியில அன்புமணி அவர்களுக்கும் Ramadoss அவர்களுக்கும் தொடர்ந்து பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு இதை நிராகரிக்கவும் முடியல. ஏன்னா கூட்டணி விவகாரங்கள்ல ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே வந்து இதை வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்து இப்போ நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு கட்சிக்குள் பேசி தீர்க்க வேண்டிய உட்கட்சி பிரச்சனை என்பது அந்த கட்சியினுடைய நிர்வாக குழுவை தாண்டி காவல் நிலையத்திலே புகாராக மாறுகிற போதோ அல்லது நீதிமன்றத்திலே வழக்காக மாறுகிற போதோ அது அந்த கட்சி வந்து அதனுடைய எல்லையை தாண்டி விட்டது. உட்கட்சி ஜனநாயகம் வந்து அங்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. Anbumani Ramadoss அவர்கள் வந்து தன்னுடைய உழைப்பால் வந்து இந்த உயரத்தை அடைந்தார் என்று சொல்ல முடியாது. மருத்துவர் ராமதாசினுடைய உழைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பில் எத்தனையோ பேர் உழைக்கிறார்கள், எத்தனையோ பேர் அதில் அடையாளம் பெறுகிறார்கள். அதிலே வந்து நியமிக்கப்பட்டவர், நியமன எம்பின்னு சொல்றது மாதிரி ஒரு நியமனமான தலைவர் தான் இவர். அது ஏற்கனவே இந்த மாநில தலைவராக வந்து ஏற்கனவே வந்து இதற்கு முன்னால் GK மணி அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு வந்து பேராசிரியர் தீரன் இருந்திருக்கிறார்கள். எத்தனையோ தலைவர்கள் அந்த மாதிரி அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பின்பு அந்த பதவியிலே இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், வேறொருவருக்கு வழிவிடுங்கள் என்று சொல்லுகிற போது விட்டு கொடுத்திருக்கிறார்கள். நான் தான் தலைமை, நான் தான் கடைசி வரைக்கும் இருப்பேன் என்று அடம் பிடிக்கக்கூடிய அல்லது அந்த தலைமையவே அச்சுறுத்தக்கூடிய, அணி சேர்த்து கொண்டு தலைமையை மிரட்டக்கூடிய அந்த தகாத செயல்களிலே நியமிக்கப்பட்ட தலைவர்கள் யாருமே இது மாதிரி அத்துமீறி நடந்து கொண்டது கிடையாது. குறுக்கு வழியிலே நியமனத்தின் வழியாக வருகிறவர்கள் வந்து தான் தான் அதிகார பலமிக்கவர்கள், எனக்கு தான் எல்லாமே தெரியும், அரசியல் அதிகாரம் மிக்கவர்கள் நாங்க தான் என்று தலைமை பண்பு என்பதற்கே எதிரான ஒரு பண்பு இது.
சார், இப்ப அன்புமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் உருவாக்குன கட்சி, இதுல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ இந்த கட்சியை வந்து கட்டி காத்ததே நான் தான் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல நான் முடிவு பண்றதுதான் எல்லாம் அப்படின்றது சொல்றது வந்து ஒரு சர்வாதிகாரித்தனமா இருக்கு அப்படின்ற கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது சர்வாதிகாரம்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் வந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக 46 ஆண்டுகள் வந்து ஒருவர் வந்து கட்சிக்காக உழைத்திருக்கிறார் என்பதை வந்து விதைத்தவர் வந்து Ramadoss என்று சொன்னால் அதிகாரத்தை அறுவடை செய்தவர் தான் அன்புமணி என்று நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே விதைத்தவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அவர்தான் வந்து அந்த தோட்டத்தை உருவாக்கினார், அவர்தான் அந்த அமைப்பை உருவாக்கினார், அவர்தான் அந்த கட்சியை வந்து மிகப்பெரிய அளவிலே மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார் என்கிற போது அவருக்கான மரியாதை அளிக்கப்பட வேண்டும். ஒரு கட்சியினுடைய நிறுவனர் என்பது வேறு, யார் வேண்டுமானாலும். இப்ப எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சிக்கு ஜெயலலிதா தலைவர் ஆனார்கள், எடப்பாடி கூட தலைவராக இருக்கிறார், பொதுச் செயலாளராக இருக்கார். அப்ப உருவாக்குவது தான் ரொம்ப சிரமம். அந்த அமைப்பை வந்து நான் தான் நிர்வாகம் செய்தேன் என்று சொல்வதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. அதை யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். இவரை விட திறமைசாலிகள் அந்த கட்சியில் இருக்கக்கூடும், ஆனால் அவர்கள் அடையாளம் பெற்றவர்களாக இருப்பார்களாங்கிற கேள்வி இருக்கிறது. காடு வெட்டி குருலாம் கடைசி காலத்திலே கைவிடப்பட்டார், மருத்துவ உதவிகள் கூட மறுக்கப்பட்டார். அப்ப அவருடைய உழைப்புக்கெல்லாம் இந்த மாதிரியான அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா? கட்சியினுடைய தலைவராக அவர்களாம் அடையாளம் பெற்றிருக்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்கு. எனவே மற்றவர்களுக்கு கிடைக்காத வாய்ப்பு இவருக்கு எப்படி வந்ததுன்னா, இனிஷியல் தான் தகுதி. வாரிசு அரசியல்ல உழைப்பின் அருமையை உணராதவர்கள் வந்து வாரிசு அரசியலுக்கு வந்து சேர்ந்தால் அது எவ்வளவு பெரிய விபரீதத்தை சந்திக்கும் என்பதற்கு அன்புமணியினுடைய இந்த அடாவடித்தனங்கள் வந்து ஒரு பெரிய காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ இவருடைய இப்போ நீதிமன்றத்துல வந்து போயிருக்குதா இல்லையா சார்? ஏன்னா எலெக்ஷன் கமிஷனால அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணியினுடைய இதுதான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த நிலையில எல்லா கட்சிகளுமே வந்து இப்போ இந்த என்ன தீர்ப்பு சொல்ல போறாங்கன்றதான் வந்து உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. எது வந்தா சாதகமாக இருக்கும் அன்புமணி அவர்களுக்கா இல்ல Ramadoss அவர்களுக்கா சார்?
இல்லை, கட்சியினுடைய நிறுவனர் தான் எல்லாவற்றையுமே உருவாக்கினார் என்கிற போது நிர்வாக குழுவை கூட்டி நான் தான் எல்லாமே, நீ ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் அன்புமணி வருகிறார் என்று சொல்லுகிற போது, நிர்வாக ரீதியாக ஒரு கட்சியினுடைய அமைப்பு விதிகள் என்று சொல்வார்கள். அந்த அமைப்பு விதி வந்து Ramadoss உக்கு சாதகமாக அமையப் போகிறதா அல்லது அன்புமணிக்கு சாதகமாக அமையப் போகிறதா என்பதை நீதிமன்றத்தினுடைய வாதங்களும் அதனுடைய தீர்ப்புகளும் வந்த பின்புதான் நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு முன்பு நம்ம எதற்கும் உறுதி கூற முடியாது என்ற போதும் மக்கள் பெருவாரியான மக்கள் வந்து Ramadoss அவர்களுக்காகத்தான் அந்த கட்சியிலே இருக்கிறார்களே தவிர அன்புமணிக்காக அல்ல. அன்புமணி பின்னால் நிர்வாகம் இருக்கலாமே தவிர அன்புமணிக்கு பின்னால் வந்து ஒட்டுமொத்த சமூகமும் அவர் பின்னால் அணிதிரள்வார்கள் என்று சொல்ல முடியாது.
இப்போ Ramadoss அவர்கள் தான் கட்சியை வந்து உருவாக்குனாரு. அதே மாதிரி அன்புமணி அவர்களை உருவாக்குனதும் Ramadoss அவர்கள் தான். தொடர்ந்து அன்புமணி அவர்களை வந்து ரொம்பவே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வராரு. அவரு தூங்குறதுல இருந்து அவர் நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே வெளிப்படையா வந்து முன் வச்சிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அன்புமணிக்கு எந்த அளவுக்கு அவப்பெயரை வந்து உண்டாக்கும்? இது பாமக கட்சியினுடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் சார்?
இல்லை, பாமகவிற்கு ஒரு பெரிய பின்னடைவைத்தான் இது வந்து அரசியலில் உண்டாக்கும். இது வந்து எந்த வகையிலையுமே இரண்டு பேர் போடுகிற சண்டையிலே தொண்டர்கள் வந்து இந்த இரண்டு பேருமே வேண்டாம் என்று வேறு கட்சிகளுக்கு போவதற்கான வாய்ப்பு அதிகமாக உருவாகிரும். ஏற்கனவே கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற பண்ருட்டி வேல்முருகன் போன்றவர்கள்லாம் அவருடைய அமைப்புக்கு பின்னால் வந்து திரள்வதற்கான வேறு சில திமுக அதிமுக மாதிரியான முதன்மை கட்சிகளுக்கு போவதற்கான வாய்ப்பாக கூட வாசலை திறந்து வைப்பதாக கூட இந்த சண்டை முடிய வாய்ப்பு இருக்கு. எனவே கட்சியை இது பலவீனப்படுத்தும். தேர்தல் அரசியலிலே இவர்கள் பேர வலிமை வந்து மிகவும் குறைந்து விடும், பலவீனப்பட்டு விடுவார்கள். இது கட்சிக்கும் நல்லதல்ல, அந்த இருவருக்குமே நல்லது.
அதிமுக பாஜக கூட்டணியில தான் PMK இருக்கும் அப்படின்ற ஒரு இது எதிர்பார்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் முடிவு செய்யலைனாலும் அதுதான் வந்து எப்பவுமே அப்படிதான் இருந்திருக்கு. ஆனா திமுக கூட்டணியில இல்லன்றதை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியில இருப்பாங்க. இது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எந்த அளவுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும் சார்?
ஏற்கனவே அதிமுக கூட்டணி வந்து வலிமை பெறுவதிலே வந்து தடுமாறி கொண்டுதான் இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்களிலே கூட்டங்கள் வருகிறது என்று சொன்னாலும் கூடுகிற கூட்டமெல்லாம் வாக்காக மாறுமா என்று நம்ம உறுதிப்படுத்த முடியாது. பாஜக ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கு எந்த நலனையும் செய்யவில்லை, நலத்திட்டங்களையும் செய்யவில்லை என்கிற ஒரு ஆதங்கம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கிறது. எனவே பாஜகவின் மீதான எதிர்கருத்துக்கான அந்த எதிர் விமர்சனத்திற்கான வாக்கு வங்கி திமுகவுக்கு வருகிற பட்சத்தில் அந்த எதிர்ப்பு என்பது அதிமுகவை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அதனால அதிமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இவ்வளவு குழப்பங்கள் இருப்பது, இவ்வளவு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு கொண்டிருப்பது, இதெல்லாம் வந்து அந்த கூட்டணியை மிகப்பெரிய பலவீனத்துக்கு இட்டு செல்லும்.
முகுந்தன் வந்து ஒரு இளைஞர் அணி தலைவராக நியமிக்கப்பட போனது இருந்துதான் இந்த பிரச்சனை வந்து வெளிப்படையா வந்து தெரிய ஆரம்பிச்சது. அனுபவம் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்க எப்படி ஆக்குவீங்க அப்படின்றது தான் அன்புமணியுடைய கேள்வியா இருக்கு. அது ஒரு வகையில நியாயமான கேள்வின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, அந்த கேள்வியை வந்து அன்புமணிக்கே நம்ம கேட்கலாமே. அன்புமணி இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட போது அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருந்தது? அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக வந்தபோது, நாடாளுமன்ற உறுப்பினராக ராஜ்யசபா எம்பியாக உருவாக்கப்பட்ட போதெல்லாம் அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருந்தது? இப்பொழுது கூட அவருக்கு அரசியலிலே பக்குவம் இல்லாததுக்கு தானே அவர் கட்சியினுடைய நிறுவனரோடு தகப்பனாரோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளே அவருக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லை என்பதைத்தானே காட்டுகிறார். திமுகவில் தான் வாரிசு அரசியல் இருக்கிறது. தலைமையோடு முரண்பட்டு கொண்டிருக்கிறார்களா? கட்சிக்கு உழைத்தவர்கள் மூத்தவர்களோடு முரண்படுகிறார்களா? எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டும் என்கிற ஒரு காரணத்தினால தானே அது வாரிசு அரசியல் என்கிற எல்லையை தாண்டி எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது.
Okay sir.
அந்த பண்பாட்டை அவர்கள் கற்றுக்கொள்ளாமல் திருச்சண்டைக்கு வா, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா என்று இவர்கள் வம்புக்கு இழுத்தார்கள் என்று சொன்னால் கட்சி பெரிய அளவில் பின்னடைவை சந்திக்கும்.
அன்புமணி மற்றும் Ramadoss அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை குறித்து உங்களுடைய பார்வை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.
நாங்கள் கலைஞர் மீது தனிப்பட்ட அன்பு பெற்றவர்கள். நாங்கள் கிராமத்தில் இருக்கிறவர்கள். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கெல்லாம் அபிப்பிராயம் எது வந்திருந்தாலும் கலைஞரை விட்டு போயிருக்க மாட்டேன். கிராமத்தில் சாதாரணமாக இருந்த ஒரு கிளை செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவராக வாய்ப்பு தருகிறார், சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு தருகிறார், அமைச்சராக வாய்ப்பு தருகிறார். அதற்கு பிறகு அவரை விட்டு போனால் அது குரு துரோகம் என்று அதில் எல்லாம் போக மாட்டோம். ஃப்ளைட்டை விட்டு இறங்கும் போதே நேருக்கு நேர் பார்த்தேன் சிறப்பு அப்படின்னு இறங்கினார். நான் ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் எதை செஞ்சாலும் பாராட்டி ஊக்குவிக்கிற, நீங்கள் சொன்னீங்கல்ல என்னைக்காவது திட்டிருக்காரான்னு. திருச்சியிலேருந்து சென்னைக்கு காரில் வந்துக்கிட்டு இருந்தோம். தொழுதூர்கிட்ட வரும்போது பாத்தியாயா நம்ம கொடி கூட பாரியா கிழிஞ்சிருக்கு, அவன் மாற்றல, ஏன் ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சொல்லி, யார் அந்த ஒன்றிய செயலாளர் அப்படின்றாரு. அப்போ வந்து நீ 1000 பேர் இருந்தால் 1000 பேர்த்துக்கு நீ பேசுவார். அறிவாலயத்திலேருந்து வெளியே போகும்போது 1000 பேர் நிற்பாங்க, அவ்வளோதான். அது அந்த தொண்டனுக்கு அது ஒன்றே போகிற ஒரு வருஷத்துக்கு தாங்கும்டான்ட்டு போவாங்க. அது சொந்த அப்பா பிள்ளை மாதிரி தான். அவர் கோவம்லாம் வந்து 5 நிமிஷம் தான் இருக்கு. 5 நிமிஷத்துக்கு மேலே கோவம் மாட்டார். தனியால் அண்ணா சிலையில் போய் நோட்டீஸ் கொடுக்குறாருன்னா இன்றைக்கி ஒரு ஆள் கொடுப்பாங்க இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்.